வணக்கம் மக்களே. இந்தியன் பிரீமியர் லீக்கோட பதினெட்டாவது சீசன்ல ரெண்டு மாத கால அற்புதமான ஆட்டத்துக்கு அப்புறமா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி பேச வேண்டிய நேரம் தான் இது. சீசன் முழுக்க பல வீரர்களுடைய அற்புதமான ஆட்டங்களை நாம பார்த்துட்டோம். அதோட ஆர்சிபி முதல் முறையா சாம்பியன் ஆனதையும் நாம பார்த்தாச்சு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி பேச வேண்டிய நேரமா தான் இது இருக்குது. பல வீரர்கள், சிலர் அனுபவம் வாய்ந்தவர்கள், சில வீரர்கள் மற்றும் சிலர் மிகவும் இளம் வீரர்களா இருக்காங்க. சீசன்ல தங்களுடைய திறமையாலேயே ஈர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏலத்துல அதிக விலைக்கு ஏலம் எடுத்த சில பிரபலமான வீரர்கள் இருந்திருக்காங்க. மற்றவர்கள் சிறப்பா செயல்படலனே சொல்லலாம். அதுக்கப்புறம் சர்வதேச cricket ல சிறப்பா செயல்பட்ட ஆனா ஐபிஎல்ல அடிக்கடி ஏமாற்றம் அடைஞ்ச கிளென் மேக்ஸ்வெல், லியாம் லிவிங்ஸ்டன் போன்ற வீரர்களும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த இந்தியன் பிரீமியர் லீக் சீசனுக்கான கவுண்ட் டவுன் தொடங்கிருச்சுன்னே சொல்லலாம். கடந்த ஆண்டை போல இல்லாம ரெண்டு நாட்களுக்கு மேலா நடைபெற்ற பெரிய ஐபிஎல் ஏலத்தையே நாம பார்த்துட்டோம். இந்த ஆண்டு ஏலம் குறுகியதா தான் இருக்கும். இதை தான் நாம மினி ஏலம் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா அணிகளுமே ஒவ்வொரு மூன்றாவது வருஷமும் அதிகபட்சமா அஞ்சு வீரர்களை மட்டுமே தக்க வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு பிசிசிஐ சொல்லிருக்காங்க. இருந்தாலும் இது இப்பதான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதுனால இந்த ஆண்டு அணிகள் அதிக வீரர்களை தக்க வச்சுக்கலாம். ஆனா சீசன்ல சிறப்பா செயல்படாத சில வீரர்களை அவங்க விடுவிப்பாங்க. அதோட சில புதிய வீரர்களையும் வாங்க திட்டமிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம சிஎஸ்கே அணி எந்தெந்த வீரர்களை வாங்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரவுண்டர் பிளேயரான ஆஸ்திரேலிய வீரர் கிளென் மேக்ஸ்வெல்ல வாங்க போறாங்க. அடுத்ததா ஆல்ரவுண்டரான இந்திய வீரர் ஷர்துல் தாக்கூரை வாங்க போறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் பேட்டரான இங்கிலாந்து வீரர் ஜானி பேஸ்ட்ரோவை வாங்க போறாங்க. அடுத்ததா ஆல்ரவுண்டர் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரான ஜாசன் ஹோல்டரை வாங்க போறாங்க. அடுத்ததா ஆல்ரவுண்டர் ஜிம்பாப்வே பிளேயர் சிக்கந்தர் ராசா. இவங்க எல்லாரையுமே சிஎஸ்கே வாங்க போறாங்களாம். டெவான் கான்வே, தீபக் ஹூடா, ரவிச்சந்திரன் அஸ்வின், ராகுல் திரிபாதி போன்ற வீரர்கள் எல்லாம் சிஎஸ்கே ஏலத்துல எடுத்தாங்க. ஆனா இவங்களெல்லாம் ஏண்டா எடுத்தோம் அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. குறிப்பா தமிழக வீரர்களான ரவிச்சந்திரன் அஸ்வின், விஜய் சங்கர் போன்ற வீரர்கள் எல்லாம் பெர்ஃபார்மன்ஸ்ல ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த வீரர்கள் எல்லாத்தையுமே அடுத்த வருஷம் மினி ஏலத்துல எப்படியும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க சிஎஸ்கே. இவங்களுக்கு பதிலா ஏலத்துல புதிய பிளேயர்களை வாங்கதா சிஎஸ்கே அணி முடிவு பண்ணுவாங்க. உர்வில் பட்டேல், டிவால் பிரிவிஸ், ஆயுஷ் மாத்ரே போன்ற இளம் வீரர்கள் அணியில இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ்டு வீரர்களுமே தேவை அப்படின்றதுனால இந்த பிளேயர்களை சிஎஸ்கே அணி எடுக்க முடிவு பண்ணிருக்காங்களா. இது சிஎஸ்கே அணிக்கு இரட்டிப்பு பலனை தரும் அப்படின்னு சிஎஸ்கே நிர்வாகம் நம்புறாங்க. ரெண்டு வருஷமா சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு முன்னேறல. அடுத்த வருஷம் கண்டிப்பா பிளே ஆஃப் போய் கப் அடிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட தான் சிஎஸ்கே செயல்படுவாங்க. நன்றி, வணக்கம்.